தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, ஒரு ரெண்டு சின்னதான அப்டேட்டு. இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி சொக்கு சார் வந்து கிளாஸ் எடுக்க போகிறாங்க. பணம் ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், மணி அட்ராக்ஷன் கிளாஸ். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. இருபத்தி ஒன்றாந்தேதி உளவியல் கிளாஸ் நடக்குது. உளவியலுக்கு யாருமே கிளாஸ் இன்னை வரைக்கும் எடுத்ததில்லை. நிச்சயமாக ஃபஸ்ட் டைமாக சொக்கு சார் தான் முதல் முதல்ல எடுக்கிறாரு. ஒரு பெரிய மாற்றம். நீங்கள் நிச்சயமாக சொக்கோட ஃபாலோயராக இல்லாமல் சொக்குகிட்ட வந்து நீங்கள் கிளாஸ் கற்றுக்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். உண்மையாக சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு மனிதன் எப்படி பேசணும், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அப்போ நம்ம எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கிறதுங்கிற விஷயத்தை வச்சு தான் பணத்தையும் நம்ம ஈர்க்க முடியும். பணம் ஈர்க்கணும்னா நிச்சயமாக இந்த உளவியல் கிளாஸுக்கு வாங்க சார், இருபத்தி ஒன்றாந்தேதி. இல்லை நான் ஒரு நாள் தான் கிளாஸ் வருவேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டாந்தேதி மா பணம், அதாவது மணி ஒர்க் ஷாப் கிளாஸு. கிளாஸ் வேறு லெவலில் நிச்சயமாக நடக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதினா இருபத்தி ரெண்டாந்தேதி நைட்டு போக முடியாது, இருபத்தி மூணாந்தேதி தான் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா அன்றைக்கி கிளாஸ் விடிய விடிய நடந்தாலும் நடக்கும் நிச்சயமாக. அப்போ விடிய விடிய நடக்குன்னா சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் கிளாஸ் வரதோட ரெண்டு நாள் கிளாஸுக்கே வரலாம். நிச்சயமாக பணம் வந்து அவருக்கு கிடையாது சத்தியமாக. அந்த பணம் ஃபுல்லாக அப்படியே டொனேஷன் நன்கொடைக்கு தான் போயிடும். அது என் கணக்கு வந்துடும். நான் வந்து ஸ்ரீ சென்னையில் அன்னதானம் நடக்குது, அந்த அன்னதானம் ஹோம் அன்னதானம் சென்னையில், சாரி அதாவது இந்த அன்னதானத்துக்கு கிடையாது. எதுனா கேன்சர் இன்ஸ்டியூட் கிடையாது, இது வேறு இடத்துல சென்னையில் ஒரு இடத்துல அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. அந்த அன்னதானத்துக்கு சாப்பிட போதும். டெய்லியுமே ஐநூறு அறநூறு பேர் சாப்பிட்றாங்க. ஒரு பெரிய மாற்றம். பணத்தை அன்னதானத்துக்கு தான் அண்ணன் கொடுக்குறாங்க. இது வந்து நமக்காக நம்ம சொல்லித்தரணுங்கிற விஷயத்துக்காக வந்து கற்றுறாங்க. நிச்சயமாக நீங்கள் கற்றுக்கிறது தான் இது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து, அதாவது ஜூலை மாதம் கடைசியில் ஆகஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இதுக்கு போகலான்னு, உஜ்ஜயினி போகலான்னு இருக்கோம். மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா போகலான்னு இருக்கோம். அதாவது ரெண்டு ஜோதிலிங்கத்தை பார்க்கக்கூடிய விஷயம் நடக்க போகுது. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நாலு ஜோதிலிங்கம் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசில் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது. அது வந்து பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தில் நாலு ஜோ அது வந்து செப்டம்பர் மாதம் போகலான்னு இருக்கோம். நிச்சயமாக இந்த ஜோதிலிங்கம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வாங்க. ஏன்னா உஜ்ஜயினியில் போய் நீங்கள் நிச்சயமாக பார்க்கணும். அந்த உஜ்ஜயினியில் மாகாளீஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து எங்கே வந்து புணம் வேவுதோ அந்த புணத்தோட சாம்பலும் எலும்பையும் எடுத்துகிட்டு வந்து அந்த எலும்பில் தான் வந்து இது பண்ணுவாங்க. அது திங்கக்கிழமை பசுமராத்தின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய வாய்ப்பு, நிச்சயமாக பயன்படுத்திங்க. வந்து இந்த தரிசனத்தை பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் உருவாக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இது எட்டாவது மாதம் போகிறோம், ஒன்பதாம் மாதம் போகிறோம். நீங்கள் வேறு எங்கேயாவது போகணும், காசி போகணும், கயா போகணும், அலகாபாத் போகணும், நிச்சயமாக அயோத்தியா போனாலும் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அதே மாதிரி நீங்கள் ஜெய்ப்பூர் போகணும், இந்த காட்டுசியாம் சல்சர் பாலாஜி போனாலும் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீம் கரோலி பாபா போகணுன்னாலும் நான் நிச்சயமாக கூப்பிட்டு போகிறேன். என் கூட வந்து ஒரு ஹிந்தி பேசக்கூடியவர் வருவார். அவர் நல்லா ஜம்முன்னு கூப்பிட்டு போவார், அவர் ஆர்மி மேனு. அவரை வச்சு உங்களை கூட்டிகிட்டு போய் எல்லா இடத்தையும் காட்ட போகிறேன். இதுதான் உண்மையான விஷயம். ஏன் நம்ம நம்ம ஏன் மக்களை கூட்டு போய் ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். எங்கேனாலும் வாங்க, உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கு வந்து நீங்கள் உங்கள் கூட வர்றது ஸ்பெண்ட் பண்ணால் போதும், அவ்வளோதான். நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் நான் போகணும் சார், எனக்கு அயோத்தியா போனதில்லை சார், நாலு நாள் போகிறேன் சார் அப்படின்னா ஃப்ளைட்டில் வரனாலும் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறேன், ட்ரெயினில் வரனாலும் ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறேன், எங்கேனாலும் உங்களை கூப்பிட்டு போகிறேன். அப்போ விவி டெம்பிள் டூரிசம்னு நான் ஒரு டூரிசம் வச்சுருக்கேன். அந்த டூரிசம் மூலிமா உங்களை மக்களை ஆன்மீக சுற்றுலா கூப்பிட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். நிச்சயமாக வாங்க. நம்மள்ட்ட வந்து டூர் போனதுனால நம்மள்ட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் இருக்குது. அப்போ எந்த இடத்துல என்ன தங்கணும், எப்படி தங்கணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நான் தரத்தை உயர்த்தி செஞ்சு கொடுப்பேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா சாப்பாடு வந்து நம்ம தமிழ் ஃபுட்டு தான் எல்லா இடத்துக்கும். நீ எங்கே போனாலும் பேக்கேஜ் மாதிரி போட்டு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் சார். மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி தரமான அரிசி, சுவையான அரிசி. அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான அரிசி, சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கக்கூடிய அரிசி, சில்கி பாலிஷ் போடாத அரிசி. நிச்சயமாக கால் பண்ணுங்கள். இது என்னோடய பொண்ணோட நம்பரு எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight one double two six nine one two eight two seven, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு எடுப்பா. ஜீரக சம்பா அரிசி இருக்குது, குருணை இருக்குது, நல்ல தரமான குருணை இருக்குது. நீங்கள் இட்லி அரிசி வாங்க முடியும், இட்லி குருணையை கூட இட்லிக்கு போடலாம். அதே மாதிரி நான் கொஞ்சம் வசதி இல்லாத சொன்னால் நீங்கள் குருணையே சாப்பிட்லாம், பொங்கி அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் எங்கள் சைடில் உள்ள குஸ்கா போடுறது எல்லாமே எங்கள் குருணையை வாங்கி தான் போடுவாங்க. பெரிய லெவலில் குருணை நல்லாயிருக்கும் நிச்சயமாக. அது விலை கம்மி தான், நீங்கள் வாங்கினா வாங்கிக்கிங்க. இப்போ புது அரிசியே இல்லை, பழைய அரிசியே ஆயிடுச்சு. அதுவே ஆறு மாதம் ஆச்சு, ஏழு மாதம் ஆச்சு. அதனால் நிச்சயமாக அந்த அரிசி விலை ரொம்ப கம்மி தான், தரமான அரிசி, சுவையும் மனமும் நல்லாயிருக்கு. நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ணுங்கள். நிச்சயமாக வாங்கினவங்க நிச்சயமாக கமெண்ட் போடுங்க, சாப்பாடு நல்லா இருக்குது அப்படின்னு. சார் இன்றைக்கி வேல் வாசாசில் என்ன சார் சொல்ல போகிறீங்க? இதுவே சொல்லிட்டீங்கன்னா மோசடி டூ சொல்ல போகிறேன். இப்போ மோசடின்னு சொல்கிறது, இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா அரசாங்கம் நமக்காக பெரிய லெவலில் ப்ளே பண்ணி மக்களுக்கு வந்து பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கி மக்களுக்கு பொருட்களை கொடுக்குறாங்க. இதை நம்ம என்ன பண்ணால் பொருட்களை நம்ம வாங்க மாட்டோம், நம்ம போய் வாங்கினா கேவலம்னு நினச்சிக்கிறோம். ஆனால் எவனோ ஒருத்தன் நம்ம பொருளை வாங்கி வெளியில் விற்கிறான். இது சரியா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஏமாறக்கூடிய மனநிலை, அதாவது தாழ்வு மனநிலை. பணம் உங்கள்கிட்ட தேடி வரணும் அப்படின்னா இந்த விஷயத்தை மட்டும் நிச்சயமாக நீங்கள் செய்யாதீங்க. ஒன்று, நீங்கள் ரேஷன் கார்டு வச்சுக்கிறீங்கன்னா வச்சுக்குங்க. இல்லை சார் எனக்கு ரேஷன் கார்டு வேணாம் சார்னா, நீங்கள் ரேஷன் கார்டு வேணாம், எனக்கு பொருட்கள் வேணாம், நான் அதை வந்து ஒரு அடையாள அட்டை மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன்னு போய் நீங்கள் எழுதி கொடுத்துடணும். அப்போ அரசாங்கத்துக்கு அது மிச்சப்படும். ஒரு அரிசி வந்து ஒரு கிலோ வந்து இன்றைக்கி ஐம்பது ரூபா விற்கிது, நாற்பது ரூபா விற்கிதுன்னா அதை வந்து உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு தர்றாங்க, இல்லை இலவசமாக தர்றாங்கன்னா எப்படி தர முடியும்? அப்போ எவ்வளோ பொருட்கள் பணம் போட்டு வேலை செஞ்சு உங்களுக்கு செய்கிறாங்க. அப்போ நீங்கள் அதை அந்த பொருள் வேணான்னு கூட எழுதி தரல. சரி, இல்லை அந்த பொருளை வாங்கி மக்கள் சாப்பிட்ற பொருளை மாட்டுக்கு அரைச்சி ஊற்றுறது, இல்லை ரேஷன் கடையிலேருந்து பொருட்களை வாங்கி வெளியில் விற்கிறது, இந்த மாவு அரைக்கக்கூடிய ஆளுகளுக்கு அரிசியை விற்கிறது. இல்லைன்னா ஒரு ரேஷன் கடையிலேருந்து என்ன பண்ணுவான்னா, உங்கள் அரிசியை நீங்கள் வாங்காத அரிசியை வாங்கின மாதிரி கணக்காமிச்சு அவன் என்ன பண்ணிடுவான், வெளியில் விற்றுருவான். இது மாதிரி கள்ளச்சந்தையில் விற்கிறது மோசடி நம்பர் டூ. நான் சொல்லக்கூடியது மோசடி டூ சொல்கிறேன். அப்போ உங்களால் பணத்தை ஈர்க்க முடியுமா சார்? இது வந்து பணத்தை உங்களால் உங்களால் நிச்சயமாக ஈர்க்க முடியுமா அப்படின்னா பணத்தை நீங்கள் ஈர்க்கவே முடியாது. நீங்கள் எப்படி இந்த ஒரு சாதாரண விஷயத்தில் மனம் எப்படின்னா, மனம் என்ன நினைக்குதோ அதுதான் நடத்தும். அப்போ வாழ்க்கையில் மனசில் எப்படின்னா, நீங்கள் ரேஷன் கடையில் பொருள் வாங்கலை, அப்போ வாங்கலைன்னா கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் எழுதி கொடுத்துடலாமே, எனக்கு பொருட்கள் வேணாம், எனக்கு அடையாளமாக யூஸ் பண்ணிக்கிறேன்னு எழுதி கொடுக்கலாமே, அதை ஏன் எழுதி தர மாட்டேங்கிறீங்க? அப்போ வச்சுக்கிட்டு ஏமாத்துறீங்க. அப்போ நீங்கள் அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க. அப்போ அரசாங்கம் உங்க நீங்கள் ஏமாத்துறதுனால நீங்களே உங்களை பிறர் ஏமாற்றக்கூடிய தகுதிக்கு வந்துடும். நீங்கள் யார்ட்டையாவது பணம் கொடுப்பீங்க, அவன் பணம் தர மாட்டான், ஏமாற்றிட்டு போயிடுவான். இதுதான் உண்மை. நீங்கள் என்ன விதைக்கிறோமோ அதான் கிடைக்கும். சார் நான் அரிசி வாங்கலை சார், என் வீட்டில் வேலை செய்கிற பொம்பளை வாங்கிக்கிறா சார். நீ ஏன் சார் அந்த அந்த விஷயத்தை செயல்படுத்துற? அவங்களுக்கு கார்டு இருக்கும்ல, அவங்க கார்டுக்கு அவங்க வாங்கிட்டோம், உங்கள் கார்டுக்கு ஏன் நீங்கள் கொடுக்குறீங்க? இதுதான் மோசடி நம்பர் டூ, ஞாபகம் வச்சுங்க. அப்போ உங்களுக்கு வேணும்னா வேணும்னு வச்சுங்க. அது ஏழை வாங்குற இடம். ஒரு கவர்மெண்ட்ல வந்து டீச்சராக இருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் அதிகாரியாக வீட்டுக்காரர் இருப்பார், அவங்க மனைவி ஒரு டீ இதாக இருப்பாங்க, குழந்தை வந்து ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, அவங்க மருமகளும் வேலை செய்வாங்க. ரேஷன் கடையில் போய் நாலு ரெண்டு அட்டை போட்டு பணம் வாங்குற மாதிரி வாங்குவாங்க, வாங்கி ஜாமானை விற்பாங்க. இல்லை வேற யாருக்கா வாங்கி, இவங்களுக்கு ஏன் இந்த வேலை என்ன? அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாவே ரேஷன் கார்டில் பொருட்கள் கிடையாதுன்னு எழுதிடணும். அப்போ வேலை முடிஞ்சு போச்சுல, அரசாங்கத்தில் சம்பளமும் வாங்கிக்குவாங்களாம், இவங்க ரேஷன் கடையில் போய் பொருளும் வாங்குவாங்களாம். ஏன் இந்த வேலை? அது ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அரசாங்க உத்தியோகத்தில். இது எவ்வளோ பெரிய இதாத்தலமாக இருக்கு பாருங்க. அப்போ ஏமாத்துறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில போயிடும் பணம். ஒன்றா ஹாஸ்பிட்டல் வழியில போகும், இல்லை அவங்க வீட்டில் மூளை வளர்ச்சி குழந்தைகள் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்காங்க, இல்லைன்னா அவங்க வீட்டில் திருமணம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறையோட வாழ்றாங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், குறையோட வாழக்கூடிய விஷயத்தை காலி பண்ணணும்னா நிச்சயமா அரசாங்கத்தில் இருக்கீங்களா, நீங்களே மரியாதையாக போய் எனக்கு வந்து பொருட்கள் ரேஷன் பொருட்கள்லாம் வாங்குற சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு ரேஷன் கடையில் கார்டையும் வாங்கிட்டு அந்த கார்டில் உள்ள பொருளை நம்ம வீட்டில் வேலை செய்கிற பொம்பளைக்கு கொடுக்கறது. நீங்கள் என்ன தாராள மனப்பான்மை, கவர்மெண்ட் எவ்வளோ செலவு பண்ணுது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் பிறரை ஏமாத்தணும்னு நினச்சா நீங்கள் நிச்சயமாக ஏமாந்துருவீங்கிற உண்மையான பதிவை சொல்கிறேன். நான் யார் மனதையும் புண்படுறதுக்காக சொல்கிறேன். சார் கையில சார் நீங்கள் யோக்கியமா சார், நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னா, என்கிட்டயும் ரேஷன் கார்டு இருக்குது, ஆனால் பொருட்கள் வேணால் நாங்கள் எழுதி கொடுத்தாச்சு, ஆல்ரெடி கொடுத்து பத்து வருஷம் ஆச்சு. எங்களுக்கு வந்து அந்த நிவாரண பணம் தரமாட்டான், ரெண்டாவது விஷயம் சேலை வெட்டி பொங்கல் செல்ல மாட்டான், அந்த ஜாமான் தரமாட்டான், எதுவும் கிடையாது. எனக்கு வந்து அடையாள அட்டையை யூஸ் பண்ணிக்கிறேன். நான் நான் முதல்ல சரி பண்ணாமல் உங்களுக்கு நான் சொன்னேன்னா நான் அயோக்கிய பயலாக போயிடுவேன் நானே. அப்போ நான் முதல்ல சரி பண்ணணும், அப்புறம் தான் உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற உண்மையான பதிவை சொல்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் நான் சொ நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நம்ம என்னென்னா, நம்ம வந்து நம்ம ரேஷன் கடையில் உள்ள எல்லா அரிசி வாங்கி போட்டு நம்ம வீட்டில் பத்து மாடு வச்சுருப்போம், எல்லாம் அரைச்சி போடுறது, இது ஒரு டெக்னிக்கு. அப்போ நம்ம வீட்டில் ஆடு மாடு வச்சுருப்போம், அதுக்கு போடுறது. இதெல்லாம் எப்பேற்பட்டனா நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், இந்த பாதிப்போடு தான் வாழ்வீங்க, நோயோடு வாழ்வீங்க. ஒருத்தரை ஏமாத்துறீங்கன்னா உங்களை ஏமாற்ற ரெடியாக இருப்பாங்க. அப்போ நம்ம யாரையுமே ஏமாத்தாத விஷயமா நமக்கு இந்த பொருட்கள் வேணாம், அது ஏழை வாங்கிக்கிட்டோம், வசதியே இல்லை, உண்மையாலும் வசதியே இல்லாதால்னா வாங்கிக்கிட்டோம். ஆனால் வசதி உள்ள நீங்கள் ஏமாத்தாதீங்க, நிச்சயமாக அது தவறாக போயிருன்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.